Back to Bhavani lifestyle. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன். சாப்பாடுலாம் முடிச்சாச்சா? என்ன சாப்பாடு சொல்லுங்கள். நான் வந்து இன்னைக்கு என் ரெண்டு இந்த ஜாரையும் இதையும் கையில் எடுத்து வச்சிருக்கேன். இதில் என்ன பிரச்சனைனா பயங்கரமாக இதில் தண்ணி விழுகுது. இதை பாருங்க, ஒரு சவுண்டு வருது. இது என்ன சவுண்டுன்னு உங்களுக்கு காட்டுறேன். இதுவும் சேம் சவுண்டு வர மாட்டேங்குது, ஆனால் இதுலேயும் ஃபுல்லாக தண்ணி வடியுது. என்ன எதுன்னு பார்க்கலாம் வாங்கோ. நான் பார்க்கறதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட ஒரு சின்ன வேண்டுகோள் கேட்டுக்கிறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்குள்ளே நீங்கள் ஒரு லைக்கும் ஒரு சப்ஸ்கிரைபும் மறக்காமல் பண்ணிடுங்க, சரிங்களா? அப்போ தான் நமக்கும் இந்த வீடியோ போடல ஒரு சுவாரஸ்யமாக இருக்கும். அனைவரும் வீடியோக்குள்ளே போகலாமா? நான் ரெடி, நீங்கள் ரெடியா? இப்போ பார்த்துக்கலாம் இது என்ன பிரச்சனைன்னு. இது ரொம்ப இருந்து பழசு. டெய்லி சட்னி, மிளகாத்தூள், மல்லி அதுன்னு அரைப்போம். இப்போ ஏன் இந்த சவுண்டு வருது, எதனால ஒழுகுது பார்த்துடலாம். இப்போ வாங்க இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பார்த்தீங்களா, இதில் வந்து பூஸ் வந்து அரைச்சி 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 பூஸ் காணாமல் போயிட்டு, சாரி பூஸ் கிடையாது, இதுதான் பூஸ், சரிங்களா? அந்த காப்பர் இதுக்குள்ள வந்து வைசர் இருக்கும். இந்த வைசர் தேஞ்சு போச்சு. நாங்கள் வைசர் தான் சொல்லுவோம். இது வைசர் தான், பேர் வைசர். என் பேர் எப்படி பவானி, அது மாதிரி இவர் பேர் வைசர். வைசர் வந்து ஃபுல்லாக தேஞ்சு போச்சு, மசாலா அரைச்சி அரைச்சி அரைச்சி. அதனால இந்த வழியாக எல்லாமே லீக் ஆகிட்டு, சரிங்களா? இதில் வைசர் இருக்குன்னா ஒட்டி போய் தேஞ்சிருக்கு. அதனால நம்ம அந்த வைசர் அப்படி இருக்கட்டும். இதில் ஒரு வைசரை செட் பண்ணியாச்சு. ஓகே, ஃபஸ்ட்டு எப்படி கடமுடா கடமுடா கடமுடான்னு சவுண்டு கேட்டது. இப்போ உங்களுக்கு அந்த சவுண்டு கேட்காது பாருங்கள். ஓப்பன் பண்ணியதே பண்ணியாச்சு. அது ஓப்பன் பண்ணாங்களே கொஞ்சம் இதெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த பீஸ் பீஸ்லாம் க்ளீன் பண்ணிடுறோம். இதை பாருங்கள், ரொம்ப வருஷம் வச்சுக்கலாம், யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கோம் நாங்கள். ஃபஸ்ட்டு எங்களுக்கு வந்து கெட்டு போச்சு. இந்த வைசர் இதில் போய் செட் பண்ணியாச்சா? இது ஒரு கப்ளோட செட் பண்ணியாச்சு. இப்போ பாருங்க, அந்த ஆட்டமும் இல்லை, அந்த பாட்டமும் இல்லை. இதனால தான் இங்கேருந்து நமக்கு தண்ணி லீக் ஆகிருக்கு. நீங்களும் இப்படி ஆச்சுன்னா ஓப்பன் பண்ணி செக் பண்ணி பாருங்க. இதுக்கு போய் நீங்கள் பணத்தை செலவு பண்ணாதீங்க. மிக்சர் ரிப்பேரிங் பண்ணுறதுக்கு வைசர் இருக்கான்னு கேட்டு நீங்களே இப்படி சவுண்டு கேட்டுச்சுன்னா, இப்போ பாருங்க அந்த சவுண்டே இல்லை. ஃபஸ்ட்டு எப்படி கேட்டது, ரெண்டு பக்கம் கீழே மேலே ஹைட் அண்ட் வெயிட் பார்த்து வைசர் போட்டு செட் பண்ணிக்கோங்க. கூடுதலும் போடக்கூடாது, குறையும் போடக்கூடாது. கூடுதல் போட்டால் வந்து இது டைட் ஆயிரும், ரிவு சுத்தாது. குறைய போட்டால் லொட லொட சவுண்டு கேட்கும். இப்போ பாருங்க, ஒரு ஆட்டம் இல்லை பாட்டம் இல்லை. ஓகே, இளைய புள்ள வேலை முடிஞ்சு போச்சு. இப்போ மூத்தவளுக்கு என்னன்னு பார்க்கலாம். இது பார்த்தீங்களா, இந்த பிளேடு வந்து இப்படி ப்ளே ஆகுது. இதுக்கும் அதே பிரச்சனை தான். இப்படி ப்ளே ஆனால் என்ன ஆகும், ஒழுங்காக வந்து அரையாது. 10 நிமிஷத்தில் அரைக்கிறது 15 நிமிஷம் ஆகலாம், அவ்வளோதான். வேற பயப்படுற மாதிரி ஒன்றும் இல்லை. இதை ஓப்பன் பண்ணிக்கிட்டேன். பண்ணிட்டு இதை வைசருக்கு போட்டுட்டு இந்த கப்ளர் எடுத்து நம்ம பக்கம் கையை எப்படி திருப்பணும், நம்ம பக்கம், சரிங்களா? ரைட் கடை லெஃப்ட்.
ஓகேவா? இதுக்கு போட்டு நாம டைமும் வேஸ்ட் பண்ணிட்டு கரண்ட்டு வேஸ்ட் பண்ணிக்கிட்டு முடியலையே ஐயோ அம்மான்னு கூப்பாடு போட வேண்டாம். இப்போ நம்ம மூத்தவளும் ரெடி ஆயிட்டா, இளவளும் ரெடி ஆயிட்டா. சின்ன பொண்ணு வேணுமா, பெரிய பொண்ணு வேணுமா? அது மாதிரி இந்த சேர் வேணுமா, இந்த சேர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுக்காக நான் சின்ன சின்ன அப்டேட்லாம் தரேன். நீங்கள் சப்போர்ட் பண்ணல யார் பண்ணுவாங்க? பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணணும், ஷேர் பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ணணும். மீண்டும் நல்ல ஒரு பதிவில் சந்திக்கணும். பாய், லவ் you.